sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஒரு மந்தோட பிகினிங் அண்ட் ஒரு வருஷத்தோட கடைசி மாதம். நிறைய விஷயங்கள் நம்மளுடைய லைஃப்ல வந்து ஒரு புது மாற்றங்களை அடுத்த வருஷத்துக்கு எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்போம். இந்த டிசம்பர் மாதம் வந்து ஜென்ரலி எல்லாரோடைய மைண்ட் செட்டுமே எப்படி இருக்குன்னா, அப்பா இந்த 24 பற்றி நிறைய பேசுவோம். 24 எப்படி இருந்தது, அப்பா இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருந்தது, இல்லை இந்த வருஷம் ரொம்ப நல்லா இல்லை, அடுத்த வருஷமாவது நல்லா இருக்கணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ 2025 வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது உலக அளவில். அண்ட் இந்த டிசம்பர் மாதம் எல்லாருக்கும் நல்லபடியாக போகணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட இன்னையோட ராசி பலன் என்னங்கிறத பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு அமாவாசை திதி இருக்கு. ஸோ இந்த அமாவாசை இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஃபுல் டேயுமே அமாவாசை திதி இல்லை, மத்தியானம் வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பிரதமா வந்துடுறது. ஸோ இன்றைய நாளுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்ல பரிகாரங்கள் எல்லாம் செய்யலாம், என்ன தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஜென்ரலி இந்த கார்த்திகை அமாவாசை டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கும். ஒரு சந்திராஷ்டம தினமாக தான் அவங்களுக்கு அமையும். அண்ட் இன்றைய நாளும் அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம்தான். மற்றபடி இன்றைய நாள் ஒரு டிசம்பர் 1ஆம் தேதி மனசுல ஏதாவது சஞ்சலங்கள் எல்லாம் இருக்குமான்னா ரொம்பவுமே ரொம்ப ஒரு ஸ்மூத்தான டே அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையுது. எந்த விதமான ஒரு டென்ஷன் இல்லை ஒரு தவிப்புல இருக்கணும் இந்த நாள் அப்படியெல்லாம் இல்லை. ஸோ லேடிஸ்க்கும் நல்லா இருக்கு, ஜென்ஸ்க்கும் நல்லா இருக்கு, குழந்தைங்களுக்கும் இந்த நாள் ரொம்ப சூப்பர் டூப்பர் டேயாக அமைகிறது. இன்றைய நாளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை மேஷராசி அன்பர்கள் வந்து நரசிம்ம பெருமானை வணங்கலாம். இன்னைக்கு மனசுக்கும் உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு குரு சந்திர யோகத்தோடு அமைஞ்சிருக்கிறாரு. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் குடும்பத்துல ஒரு ஆனந்தத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். ஒரு சிலர் வீடுகள்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் பெறுவது, இல்லை சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்தக்கூடிய பிரச்சனைகள் தீர்வது, குழந்தைகளுக்கு நல்ல ஒரு திருமண யோகம் அமைவது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களும் நல்ல காரியங்களும் பேச்சுவார்த்தைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கார்த்திகை மாதம் அமாவாசை திதி கூடிய இன்று காலை நேரத்தில் சூரிய பகவானை வணங்கி மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஒரு சிவன் ஆலய தரிசனம் சிறந்தது.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருது. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகளை அவ்வப்போது கொடுப்பார். மற்றபடி இன்றைய நாளில் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. எடுத்த காரியத்தில் எல்லாமே உங்களுக்கு வெற்றி உண்டு. கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளில் நீங்க ஐயப்ப சுவாமியை சென்று வணங்குவது ரொம்ப நல்லது. இல்லை குருவாயூரப்பனை வணங்கலாம். இன்னைக்கு இந்த மிதுன ராசிக்காரர்கள்லாம் சபரிமலைக்கு போறவங்களுக்கு அன்னதானத்துக்கு பணம் கொடுக்கறதோ அரிசி வாங்கி கொடுக்கறதோ சிறப்பு. கடகராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். செவ்வாய் ராசியில் நீச்சம் பெற்றிருப்பதும் மற்றும் 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதும் குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை திதி கூடிய இன்று காலை வேளையில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 2ஆம் இடத்தில் கேதுவும் 8ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பது சின்ன சின்ன பிரச்சனைகளை குடும்பத்தில் கொடுக்கலாம். ராசிநாதன் சூரியன் புதன் சந்திரனுடன் இருப்பது தலைவலி பல்வலி போன்ற சின்ன சின்ன அவஸ்தைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை சந்தோஷத்தை பாதிக்கலாம். அதனால இன்னைக்கு ஒரு தன்வந்திரியை பிரார்த்தனை செய்வதோ அல்லது மிருத்யுஞ்சய ஜபம் செய்வதோ நல்லது. தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று பார்க்கலாம். இன்று மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் எல்லாம் முடிவடையும். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு கூட்டுத்தொகை அப்படின்னு பார்க்கும் பொழுது 3ஆம் நம்பர் வருது. ஸோ குரு ஆதிக்கம் கொண்ட இன்னைக்கு, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை குரு பாக்கியத்தில் இருப்பது அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு ராசியான நாள்னு சொல்லலாம். ஸோ எந்த ஒரு வேலை நீங்க தொடங்கினாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்றைய நாளில் உங்களுடைய குருமார்களை சென்று வணங்கியோ குருவின் ஆசீர்வாதத்தை பெறுவதோ சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நண்பர்களால் உதவிகள் உண்டு. விசாகம் மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல சின்னதா ஒரு பயம் இருக்கும். இவ்வளோ கடன் வாங்கிட்டோமே, இல்லை இவ்வளோ பண பிரச்சனை இருக்கே, நம்ம எப்படிடா சமாளிக்கிறது அப்படிங்கிற ஒரு அச்சம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். பயப்படவே வேண்டாம். கடன் தொல்லைகள் தீர்வதற்கு இறைவன் வழிவகுப்பார். அண்ட் வரக்கூடிய நாட்களிலும் வரக்கூடிய பெயர்ச்சிகளும் உங்களுக்கு அதுக்கு சாதகமாக இருக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நிறைவேற இன்னைக்கு விநாயக பெருமானை வணங்கலாம்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்கும். நல்ல ஒரு உற்சாகமும் தைரியமும் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. புதிய நண்பர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இன்று இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவதற்கு காலை வேளையில் விநாயக பெருமானை வணங்கலாம். கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையான இன்று அன்னதானங்கள் செய்வது சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப உற்சாகமான நாளா இருக்கும். குறிப்பா பெண்களுக்கு நல்ல ஒரு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. எடுத்த காரியத்தில் அனைத்திலையுமே வெற்றி அடையக்கூடியதாகவே இருக்கும். பல மாதங்களாக நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேற இன்றைய நாளில் நீங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானை சென்று வணங்குவது நல்லது. தட்சிணாமூர்த்தியை வணங்குவதோ அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றினாலோ நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி அடையும். மஞ்சள் வஸ்திரம் என்று தானம் செய்ய குருவின் அனுகிரகம் கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனம் நிறைவான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக ஒரு மன சோர்வு இல்லைன்னா மனதில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் தீர மகர ராசி அன்பர்கள் இன்றைய நாளில் இஷ்ட தெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்ற நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமையும். பல நாட்களாக இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஜென்ம சனியினால் அவதிப்பட்டு மற்றும் குடும்பத்திலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போய் மனதுல பல கவலைகளுடனும் பாரத்துடனும் இருந்திருப்பார்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி அடைவதற்கான ஒரு நாளாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் செய்து வந்த பிரார்த்தனைகளும் பல நாட்களாக நீங்கள் பிரயத்தனப்பட்ட ஒரு விஷயமும் உங்களுக்கு கைகூடும். கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மீனராசி நேயர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளினுடைய சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இது அனைத்தும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்று நீங்கள் எடுத்த காரியம் வெற்றியடையும். மீனராசி நேயர்களுக்கு இன்று பல மாதங்களாக மனதில் இருக்கக்கூடிய சில சின்ன சின்ன ஆசைகளும் இன்றைய நாளில் நிறைவேறலாம். காதல் வாழ்க்கையில் வெற்றியும் திருமண யோகங்களும் கைகூடும். மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான சில செய்திகள் காத்திருக்கிறது.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
மேஷ ராசிக்காரர்களின் உண்மை மற்றும் போலியான முகம் எப்படி இருக்கும்?
ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேஷ ராசிக்காரர்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படிங்கிறது தான். ஸோ போலியான முகம், உண்மையான முகம் அப்படின்னு கேட்டிருக்காரு இல்லையா? போலி அப்படிங்கிறது எல்லார்கிட்டேயுமே இருக்குது, அண்ட் உண்மை அப்படிங்கிறது எல்லார்கிட்டேயும் இருக்குது. அவங்க எப்படி வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ மேஷ ராசிக்காரர்களை எடுத்துக்கலாம். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு மனசுல ஒரு விஷயத்தை வைக்கிறதுக்கே தெரியாது. ஒருத்தங்களை வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா பட்டுன்னு சொல்லிடுவாங்க. பட் அவங்க என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்கன்னா, அடுத்தவங்களை அது எவ்வளோ ஹர்ட்டிங்காக இருக்குது அப்படிங்கிறதான். ஸோ இவங்க என்ன நினச்சிக்குவாங்க, நான் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக சொல்கிறேன், என்கிட்ட ஒளிவு மறைவே கிடையாதுன்னு. அது தப்பான ஒன்று. நீங்கள் மற்றவங்களை விமர்சனம் பண்ணலாம், ஆனால் அந்த விமர்சனம் மற்றவங்களை வந்து புண்படுத்தாமல் இருக்கணும் இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு வீட்டில் யாராவது நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா, ஐயா இது என்ன இப்படி பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அதே வார்த்தைகளை அவங்க மாற்றி கூட நம்ம பேசலாம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு செவ்வாய் ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறதுனால இந்த நக்கல் பேச்சும் நையாண்டி பேச்சும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கும் அது உண்டு. பட் என்னன்னா கொஞ்சம் அவங்க ரிஃபைண்டாக இருப்பாங்க. பரணி நட்சத்திரக்காரங்க ரொம்ப பிளண்டா இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரவாயில்ல, ஓரளவுக்கு அது பாலிஷ்டாக இருப்பாங்க. பட் குணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 3 பேருக்குமே அந்த பட்டுன்னு வெளிப்படையாக சொல்லக்கூடியது ஒன்று. இது ஒரு சில விஷயங்களுக்கு நல்லது. நம்ம வந்து தப்பை கண்டுபிடிக்கிறோம், தப்பை வந்து சொல்கிறோம் அப்படிங்கிறது நல்லது. பட் இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிறது இருக்கு. அதை வந்து அவங்க பார்க்காம வந்து சொல்லிடுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து போலியான முகம்னு சொல்லலாம், உண்மையான முகம் அப்படின்னு சொல்லலாம். இது பார்க்குறவங்களுடைய பார்வையில உண்டு. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு போலியான விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா நடிப்பாங்க. நம்ம வடிவேல் காமெடி மாதிரி, எவ்வளோ நேரம் தான் நான் அடியை வந்து சிரிச்சுக்கிட்டே வாங்கிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுல இருக்கிற விஷயங்கள் இல்லை அவங்க கஷ்டப்படுற விஷயங்களை வந்து சிரிப்பாங்க. சிரிப்பே வந்து போலியாக இருக்கும். ஸோ இவங்களை எப்படி நம்பலாம் நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சமும் நமக்கு ஏற்படும் மேஷராசின்னு நேயர்களிடையே. அது லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே நிறையா வந்து நிறைய பேர் இடத்துல அது ஒத்து போகும். நீங்களும் உங்கள் வீட்டில் யாராவது மேஷராசிக்காரர்கள் இருந்தால் இதெல்லாம் அவங்களுக்கும் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை நாளை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.